ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் AMBATTUR MEENAVAN. இன்றைக்கி காலையில் வானகரம் மார்க்கெட்டு தாங்க வந்திருந்தேன். ஆடி மாதம் முடிகிறனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாயிடுச்சு, ரேட்டும் கம்மியாயிடுச்சுங்க. ரேட்டெல்லாம் ஒரு நார்மலாக இருக்குது பாருங்கள் எல்லா ரேட்டுமே. இந்த எறா வந்து 220 ரூபாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் எறா. இந்த சங்கரா வந்து 150 ரூபாங்க. இந்த பால் சொரா வந்து 350 ரூபாங்க, நல்ல பெரிய பால் சொராங்க இது. இந்த நெய் மீன் வந்து 100 ரூபா தாங்க, நல்ல பெருசு பெரிய நெய் மீனுங்க. இந்த எறா 250 ரூபா. இந்த கனவா 160 ரூபாங்க, நல்ல பெரிய கனவாங்க இது. இந்த சீலா வந்து 180 ரூபாங்க. இந்த சங்கரா 200 ரூபாய், நல்லா பெரிய சங்கராவாக இருக்க பாருங்கள். இந்த வஞ்சரம் வந்து 500 ரூபாங்க, 3 கிலோ சைஸுங்க இந்த வஞ்சரம், நல்லா பெருசாக இருந்தது. இந்த மஞ்சாப்பாறை 300 ரூபா தாங்க கிலோ, நல்ல பெரிய மஞ்சாப்பாறைங்க. இந்த காரப்பொடி வந்து பெரிய காரப்பொடிங்க, 150 ரூபாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த காணாங்காத்தை வந்து 100 ரூபாங்க கிலோ. இந்த டேம் வாவல் வந்து 100 ரூபா தான் கிலோ. இந்த தேங்காய் பாறை வந்து 350 ரூபா சொன்னாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது தேங்காய் பாறை. இந்த கடல் வாவல் வந்து 500 ரூபாங்க, இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த கடுமா வந்து நல்லா பெரிய கடுமாங்க, ஒன்று ஒன்று 1 கிலோ சைஸுங்க, இது 250 ரூபாங்க இது கிலோ. இந்த கடுமா வந்து 130 ரூபா சொன்னாங்க, இது கொஞ்சம் சின்னதாக இருந்தது. இந்த சீலா வந்து 160 ரூபாங்க, இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பாருங்கள் இந்த சீலா. மார்க்கெட்டில் கொஞ்சம் காலியாக தான் இருந்தது கூட்டம், அந்தளவுக்கு கிடையாதுங்க இன்றைக்கி. ஆனால் ரேட்டும் ஓரளவுக்கு நார்மலாக இருந்தது, எல்லா ரேட்டுமே ரொம்ப கம்மிங்க இன்றைக்கி. ஆடி கடைசி வாரன்றனால ரொம்ப கம்மியாக கொடுத்தாங்க எல்லா ரேட்டும், எல்லா மீன் ரேட்டுமே. இந்த நெத்திலி வந்து 220 ரூபாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் நெத்திலி. இந்த சீலா வந்து 200 ரூபாங்க, இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான சீலாங்க இது. எல்லா மீனுமே இருந்துச்சு இன்றைக்கி. நல்ல பெரிய பெரிய மீனெல்லாம் இருந்ததுங்க இன்றைக்கி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எல்லா மீனுமே. காசிமேடுக்கு அடுத்தது வானகரம் மார்க்கெட்டு தாங்க, நல்ல சீப்பான ரேட்டுங்க எல்லாமே. இந்த தேங்காய் பாறை வந்து 400 ரூபாய், எவ்வளோ பெரிய தேங்காய் பாறை பாருங்கள், ஒன்று ஒன்று 2 கிலோ சைஸுங்க அந்த தேங்காய் பாறை. இந்த குட்டி வஞ்சரம் வந்து 300 ரூபாங்க, வஞ்சரம் சீசனுங்க இப்போது. புரட்டாசி வரனால வஞ்சரம்னால அதிகமாக வருது. இந்த கடல் இறா வந்து 500 ரூபாங்க, நல்லா பெரிய பெரிய இறாங்க. இந்த நண்டு வந்து 200 ரூபா தான், நார்மலாக இருந்தது நண்டு. இந்த கடல் வாவல் வந்து 600 ரூபாங்க, இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, நல்லா பெருசாக இருந்தது. இந்த வஞ்சரம் வந்து 400 ரூபாங்க, வஞ்சரம்லாம் ரொம்ப சீப்பாக இருக்குங்க ரேட்டு. இந்த நாக்கு மீன் வந்து 200 ரூபாங்க, இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது நாக்கு மீன். இந்த சங்கரா வந்து 150 ரூபாங்க, நல்லா பெரிய சங்கரா, சங்கராவும் நல்லா சீப்பாக இருக்குங்க ரேட்டெல்லாம். இந்த சுதும்பு வந்து 150 ரூபாங்க, இது நல்லா ஃப்ரெஷ்ஷான சுதும்புங்க இது.
இந்த மத்தி வந்து 200 ரூபா. மத்தி மட்டும் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. மத்தி ரொம்ப வரத்து கம்மியாக இருக்கனால. இந்த சீலா இரநூறுபானால பெரிய சீலாங்க இது. ஒன்று ஒன்று அரை கிலோ சைஸுக்கு இருக்குது பாருங்கள். இந்த சங்கரா வந்து 180 ரூபாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான சங்கரா. இந்த எறா வந்து 220 ரூபாங்க. எறாலாம் கொஞ்சம் ரேட்டாக தான் இருக்குது. இந்த வஞ்சரம் வந்து 500 ரூபாங்க கிலோ. ஒன்று ஒன்று ஒரு கிலோ சைஸ், ஒன்றே கால் கிலோ சைஸ்லாம் இருக்குங்க வஞ்சரம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் வஞ்சரம். இந்த தேங்காய் பாறை வந்து 300 ரூபா சொன்னாங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு ரேட் சொல்கிறாங்க. நம்ம ரேட்டு கேட்டு வாங்கணுங்க. ஆனால் இந்த கொடுவா வந்து 450 ரூபாங்க. இந்த பண்ணா வந்து 250 ரூபாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் பண்ணா. இந்த காரப்பொடி வந்து 150 ரூபா சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான காரப்பொடிங்க. இந்த சீலா வந்து 180. இறால் வந்து 350 ரூபா. கொஞ்சம் பெருசாக இருந்தது இந்த இறா. இந்த ஐலா வந்து 100 ரூபாங்க கிலோ. இதை காணாங்கத்தன்னு சொல்லுவாங்க. இந்த கவலை வந்து 150 ரூபாங்க. கவலை கொஞ்சம் ரேட்டு தான். நூறுரூபாய்க்கெலாம் வரும் ஒரு கவலை. ஆனால் இன்றைக்கி 150 ரூபா சொன்னாங்க. இந்த டேம் வாவல் வந்து 120 ரூபா சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா பெருசாக வந்தது டேம் வாவல். இந்த முனையாங்கிலிச்சி வந்து 150 ரூபாங்க. இந்த கண்ணங்குழி சாலைன்னு சொல்லுவாங்க அதை. இந்த கனவா வந்து 150. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க இந்த கனவா. இந்த நெத்திலி வந்து 220 ரூபாங்க. நெத்திலி கொஞ்சம் ரேட் அதிகம் தான். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது நெத்திலி. இந்த பால் சுறா வந்து 250 ரூபாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பால் சுறா. ஒன்று ஒன்று ஒரு கிலோ சைஸுங்க. இந்த ஊடா வந்து இரநூறுவா சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இந்த ஊடாவும். இந்த கனவா வந்து 140 ரூபா சொன்னாங்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இந்த கனவா. இந்த கண்ணங்குழி சாலை வந்து 150 ரூபாங்க. இந்த கண்ணாடி பாறை வந்து 250 ரூபா சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா பெருசாக இருந்தது பாருங்க இந்த கண்ணாடி பாறை. இந்த சீலா இரநூறுவா சொன்னாங்கங்க. இது பால் சீலாங்க. இது சிலாம்பு இருக்காது அந்த சீலாவில். இந்த கடல் வாவல் வந்து 600 ரூவாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த நண்டு 220 ரூபாங்க. இந்த பொட்டு நண்டுங்க இது. எல்லா மீனுமே இருந்ததுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எல்லா மீனுமே. இந்த கொடுவா வந்து 420 ரூபா சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அந்த கொடுவா. இந்த நாக்கு மீன் வந்து 150 ரூபா சொன்னாங்கங்க. இந்த கெண்டை நூறுரூபாங்க. இது ஓரளவுக்கு சின்னதாக தான் இருந்தது. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த டேம் வாவலும் நூறுரூவா தான் சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. என்னோட சேனல் யார் யாருக்கும் பிடிச்சிங்களா?